விஜயாவோட மூஞ்சில கரிய பூசின வாரிசு, ஓவரா ஆட்டம் போடுற மனோஜ், ஜெயிச்சு வீட்டுக்கு வர மருமகள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரவியோட ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா சிறந்த ஜோடி யார் அப்படிங்கிற மாதிரியா நடத்துகிற ஒரு நிகழ்ச்சியில் முத்து, மனோஜ், ரவி இவங்க மூணு பேருமே அவங்களுடைய மனைவியை கூட்டிகிட்டு போய் கலந்துக்கிறாங்க. இதில் வைக்கப்படுற ஒவ்வொரு டாஸ்க்லையுமே இது வரைக்குமே சமமாக மூணு பேருமே ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனால் முத்து மீனா பார்த்தீங்கன்னா யதார்த்தமான உணர்வுகளை வெளிப்படுத்துகிற விதமாக அங்கே இருக்கிறவங்களுடைய மனசில் இடம் பிடிச்சிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து ஒவ்வொரு டாஸ்க்லையுமே வெற்றி பெற்றுட்டும் வராங்க. ஸோ அந்த வகையில் கணவன் மனைவிகளினுடைய சம்பளங்களையும் செலவுகளையும் பற்றி கேட்கப்படுது கேள்வி. இதில் ரவியன் ஸ்ருதி எங்களுடைய சம்பளம் என்ன அப்படிங்கிறது ஒருத்தங்கள் ஒருத்தங்களுக்கு தெரியாது, எதுவாக இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி மனோஜ் கிட்ட கேட்கப்பட்டப்போ தெனாவட்டா இது தவறான கேள்வி, எந்த ஆண்கள் கிட்டையும் சம்பளம் என்ன அப்படிங்கிறது குறித்து கேட்கக்கூடாது, அதனால் நான் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன், உங்கள் கேள்வியே தவறாக இருக்குது, இந்த மாதிரி ஓவராக ஆட்டிடியூட் காமிச்சு ஜட்ஜையே பார்த்தீங்கன்னா கடுப்பேற்றி விட்டுட்டாரு. அதுக்கப்புறமா ரோகிணி அவங்களுடைய சம்பளத்தை சொல்லிட்டு வீட்டு செலவுக்காக நான் இவ்வளோ கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட பிளாக்மெயில் பண்ணுறவங்களுக்கும் இவ்வளோ கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி உளர்ற நிலையில் அதை சமாளிக்கிற விதமாக சமாளித்து மற்றவங்களுக்கு சந்தேகம் வராதபடி அதை மறைச்சிட்டாங்க. அடுத்ததாக முத்து அண்டு மீனா கிட்ட பார்த்தீங்கன்னா இதே கேள்வி கேட்டப்போ மீனா வாங்குற சம்பள செலவுகளை பற்றி முத்து சொல்கிறாரு. அதே மாதிரி முத்து எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, என்னவெல்லாம் செலவு பண்ணுறாரு அப்படிங்கிறத மீனா தெளிவாக சொல்கிறாங்க. இப்படி இவங்க மாற்றி மாற்றி ஒருத்தங்களை ஒருத்தங்க சொன்ன நிலையில் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய பேச்சை கைத்தட்டி உற்சாகப்படுத்திட்டாங்க. அடுத்ததாக கடைசியாக கேட்கப்பட்ட கேள்வி, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உங்களுடைய அம்மா அண்டு மனைவி மாட்டிக்கிறாங்க, நீங்கள் அந்த வழியாக பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போது அங்கே இருந்து யாரை முதல்ல காப்பாற்றுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதுக்கு மனோஜ் அண்ட் ரவி என்னுடைய மனைவியை தான் நான் முதல்ல கூட்டிகிட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதே கேள்வி முத்துக்கிட்ட கேட்கப்பட்டப்போ முத்து சொன்ன பதில் என்ன அப்படின்னா, என்னுடைய பைக்கை என்னுடைய மனைவி மீனா கிட்ட கொடுத்துட்டு என்னுடைய அம்மாவை கூட்டிகிட்டு போய் முதல்ல காப்பாற்ற சொல்லுவேன், அதுக்கப்புறமா எங்கள் அம்மாவை மீனா காப்பாற்றிடுவாங்க, அடுத்ததாக நிச்சயம் என்னுடைய மனைவி என்னை அங்கிருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக திரும்பி வருவாங்க, ஸோ வந்து என்னையுமே காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி எப்போதுமே வாழ்க்கையில் பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறமா அம்மாவை மறந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதிலையும் கொடுத்து எல்லாரையுமே வியப்பில் ஆழ்த்திட்டாரு. ஸோ அந்த வகையில் நிச்சயம் இந்த போட்டியில் முதலாவதாக ஜெயிச்சு ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி வீட்டுக்கு திரும்புகிற ஜோடி கண்டிப்பாக முத்து அண்டு மீனாவாக தான் இருக்க போகிறாங்க. இதை எதிர்பார்க்காத விஜயா ரோகிணி வீட்டுக்கு வந்ததும் ஜெயிச்சிட்டியாமா, பணம் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்க போகிறாங்க. அதுக்கு ரோகிணி நாங்கள் ஜெயிக்கலை அப்படிங்கிற மாதிரியா சொன்ன சொல்லும்போது ரவியும் ஸ்ருதியும் ஜெயிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியாவும் சந்தோஷப்படுவாங்க.
அப்போது ரவி நாங்களும் ஜெயிக்கலை, முத்து அண்டு மீனா அணி தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்ல போகிறாங்க. ஸோ இதை கேட்டதும் அப்படியே விஜயாவோட மூஞ்சி பார்த்தீங்கன்னா சுருங்கி போக போகுது. எந்த இடத்துலையுமே மனைவியையும் அம்மாவையும் விட்டு கொடுக்காம முத்து பார்த்தீங்கன்னா கடைசி வரை ஜெயிச்சுக்கிட்டே வராரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.